<laughs> ஐயோ விக்ரம், நான் உன்னை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண அனுப்பல, என்னால் சடனாக இங்கே வர முடியல, ஒரு சின்ன பிரச்சனை, அதனால தான் அது வரைக்கும் அவளை மேனேஜ் பண்ண சொல்லி அனுப்புனேன். ஆனால் அவள் என்னை விட அதிகமாகவே உன்னை டார்ச்சர் பண்ணிட்டாளா என்று கேட்டுக்கொண்டு அவள் சிரிக்க, இங்கே பார் சௌந்தர்யா, இனிமே இந்த மாதிரி பண்ணாத, எனக்கு நிறைய வேலை இருக்கும், நான் இப்போ மாதிரியே எல்லா டைமும் பொறுமையாக இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காத, நான் சொல்றது உனக்கு புரியுதா என்று அவன் மிகவும் தீவிரமாக சொல்ல, அதை கேட்ட சௌந்தர்யா சிரித்துக்கொண்டே, <laughs> ஆமா ஆமா சார், இப்ப ரொம்ப பெரிய பிஸ்னஸ் பர்சன் ஆயிட்டீங்க, அதனால உங்களுக்கு ரொம்ப நிறைய வேலை இருக்க தான் செய்யும் என்று குத்தலாக சொன்னாள். அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்று விக்ரமிற்கு எதுவுமே புரியவில்லை. ஏதும் பேசாது அமைதியாக அவளையே பார்த்து கொண்டிருந்தான். என்ன விக்ரம் அப்படி பார்க்கிற? உன் கண்ணுக்கு நான் இன்னைக்கு அழகா தெரியறேனா என்ன என்று மிகவும் ஆசையாக அவள் கேட்க, விக்ரமோ, அம்மா தாயே, நான் உன்னை பார்க்கவே இல்லை என்று சொல்லி தனது கழுத்தை அவளிடம் இருந்து திருப்பிக் கொண்டான். சரி சரி, ரொம்ப நேரம் இப்படியே கழுத்தை திருப்பி வச்சுக்காத, அப்புறம் கழுத்து வலி வந்துடும், சரியா? நான் இப்ப பேச வந்த விஷயத்த சொல்றேன். ஏன்னா உன்னை எப்பவுமே என் வழிக்கு கொண்டு வர முடியாது போல, அதனால தான் என் மண்டை மூளை எல்லாம் கசக்கி புழிஞ்சி நான் உன் வழிக்கு வரலாம்னு முடிவு பண்ணி இப்ப பக்காவா ஒரு பிளானோட வந்திருக்கேன் என்று சொன்னாள். உடனே அவள் பக்கம் திரும்பிய விக்ரம் என்ன என்பது போல் கண்களாலேயே கேட்க, நான் உன்னை என்னோட கம்பெனில சேர்மேன் வேலைக்கு சேர்த்துக்கிறேன்னு சொல்லியும் நீ எதுக்காக ஒத்துக்க மாட்டேன்னு சொன்ன? ஆனா இப்போ நீ நந்தகுமார், ராக்கெட் ராஜா எல்லாரும் சேர்ந்து மொத்தமா சென்னை சிட்டியையும் கலக்கிட்டு இருக்கீங்க போல என்று அவள் சொன்னதுதான் விக்ரமிற்கு அத்தனை ஒரு ஆச்சரியம். என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எப்படி கரெக்டா நந்தகுமார் ராக்கெட் ராஜா பத்திலாம் பேசுறா? இவளுக்கு என்னை பத்தின உண்மை எதுவும் தெரிஞ்சிருச்சா என்ன என்று மனதிற்குள் ஏதேதோ யோசித்தான். அன்னைக்கு லிசா பூபதியை உன்னோட பார்க்கவும் நான் உன்னை பத்தி ஏதேதோ தப்பா நினைச்சிட்டேன். ஆனா இப்ப நீ அவளோட ஃபேமிலி சப்போர்ட்ல ரொம்ப ஹை லெவல்ல போயிட்டு இருக்க போல என்று அவள் கேட்க, என்ன இவ புரியாத மாதிரியே வச்சு பேசிக்கிட்டு இருக்கா? லிசா பூபதி சப்போர்ட்ல நான் வாழ்ந்துட்டு இருக்கேனா? என்ன பேசுறா இவ என்று மனதிற்குள் நினைத்தான். என்ன விக்ரம், எனக்கு எப்படி இந்த உண்மையெல்லாம் தெரிய வந்ததுன்னு யோசிக்கிறியா? இப்ப நீ முழுக்க முழுக்க லிசா ஃபேமிலி சப்போர்ட்ல தான் இருக்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால தான் அவங்க பணபலம் மூலமா நீ நந்தகுமார் கூட ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்ல இருக்கன்னு என்னுடைய கெஸ்ஸிங். My guessing கரெக்டா என்று அவள் சிரித்து கொண்டே கேட்டவள் மேலும் அவனிடம், ரீசண்டா லத்தீன் குடும்பத்துக்கு எதிராக ஏலத்தில் ஒரு ப்ராஜெக்ட் வின் பண்ணியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், கங்க்ராட்ஸ் விக்ரம் என்று அவள் சொல்ல, அப்போ இந்த கங்க்ராட்ஸ் சொல்றதுக்காக தான் என்னை இங்க வர சொன்னியா? இதை நீ நார்மலாவே போன்லேயே சொல்லியிருக்கலாமே என்று அவன் சொன்னான். உன்னோட இந்த ஃபன் டாக்குக்கெல்லாம் ஆன்சர் பண்ண எனக்கு நேரம் இல்லை. நான் இப்போ உங்ககிட்ட என்ன பேச வந்தேன்னா, இப்போ லால் ஃபேமிலியோட பிஸ்னஸ் மொத்தமும் என்னோட கைக்கு வந்துருச்சு. நான் தான் இப்போ அதுக்கு இன்சார்ஜாக இருக்கேன். சொல்லப்போனால் எல்லா பிஸ்னஸையும் இனிமேல் நான் தான் ரன் பண்ண போகிறேன். ரீசெண்டாக லத்தீன் குரூப்ஸ் என்னை பார்க்க வந்தாங்க. அவங்க எனக்கு பண ரீதியாக சப்போர்ட் பண்ணுறதாவும் என்னை அவங்களோட கம்பெனியோட ஜாயின் பண்ணிக்கிற சொல்லியும் பேசினாங்க. ஆனால் நான் அவங்க கிட்ட என்ன பதில் சொன்னேன் தெரியுமா என்று கேட்டவள் ஆவலாக அவனை சிரித்து கொண்டே பார்த்தாள். அப்போது இந்த லத்தீன் ஃபேமிலி லால் குடும்பத்தையும் விட்டு வைக்கல போல, அங்கேயும் போயிருக்காங்க.
ஆமா, இதுக்கு இவ என்ன ஆன்சர் சொல்லிட்டு இருப்பா? ஓகேன்னு சொல்லிட்டாளா என்ன என்று அவனும் ஒரு எதிர்பார்ப்புடன் அவளிடம் என்ன ஆன்சர் சொன்ன என்று கேட்டான். இப்போ நீ ரீசண்டா அந்த லத்தீன் குரூப் கூட ஏ ஒன் ப்ராஜெக்ட்டுக்கு ஆப்போசிட்டா வெஸ்ட் சிட்டி ப்ராஜெக்ட் உன் கையில் எடுத்திருக்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால நான் உன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணலாம்னு பிளான் பண்ணி முடிவு பண்ணிட்டேன். அவங்க கிட்ட நான் மனோகர் குரூப்ஸ் கூட ஜாயின் பண்ண போறதா சொல்லி அனுப்பிட்டேன் என்று அவள் சொல்ல, நீயா எப்படி சௌந்தர்யா இந்த முடிவு எடுக்கலாம்? நாங்க எப்படி உன்னை எங்களோட சேர்த்து போகணும்னு நீ நினைச்ச? கண்டிப்பா அது நடக்க வாய்ப்பே கிடையாது என்று சொன்னான் விக்ரம். என்ன விக்ரம், உனக்கு மனசாட்சியே இல்லையா? அந்த லத்தீன் ஃபேமிலி எவ்வளவு பெரிய ஆளுங்கன்னு உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவங்க என்கிட்ட வந்து டைரக்டா பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சென்னையில டாப் மோஸ்ட் இடத்துல இருக்க ராய் ஃபேமிலியும் மேத்தா ஃபேமிலியும் கூட அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்படி இருக்கப்போ நானும் அவங்க கூட சேர்ந்தா எனக்கு நிறைய பணம் வரும், எனக்கு நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்கும். ஆனா அதை பத்தி எதையுமே நான் யோசிக்காம உனக்காக நான் உன்னோட குரூப்ஸோட ஜாயின் பண்ணிக்கிறதா அவங்க கிட்ட சொல்லி அனுப்பியிருக்கேன். இதை நினைச்சு நீ சந்தோஷப்படாட்டியும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் உங்க கூட சேர்த்துக்கலாம்ல. என்னை எதுக்காக உன் கூட சேர்த்துக்கவே மாட்டேன்னு சொல்ற? நீ பண்றது உனக்கே நியாயமா இருக்குதா? உனக்காக எவ்வளவு பெரிய ஆஃபர் வேணான்னு சொல்லிட்டு வந்திருக்க, அப்படி இருந்தும் நீ இந்த மாதிரி தான் பேசுவியா என்று சிறிது கோபமாக கேட்டாள் Soundarya. Hey beauty, don't worry. நீ எனக்காக எந்த ஒரு ஆஃபரையும் அவாய்ட் பண்ண வேணாம். உனக்கு அந்த லத்தீன் ஃபேமிலி கூட போய் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போய் தாராளமாக ஜாயின் பண்ணு. அவங்க கூட சேர்ந்தாதான் உனக்கு நிறையா பணம் வருமே, நல்ல ப்ராஜெக்ட் பார்க்கலாமே, உன்னோட கம்பெனி இன்னும் நல்லா டெவலப் ஆகுமே. அப்புறம் எதுக்காக நீ எங்களை தேடி வந்திருக்க? போ போ போ, இப்போ உடனே லத்தீன் ஃபேமிலியில் இருக்கும் முக்கியமான ஆளுங்களுக்கு கால் பண்ணி அவங்களோடவே ஜாயின் பண்ணிக்கோ என்று சொன்னான் விக்ரம். அவனது இந்த பேச்சு சௌந்தர்யாவிற்கு மேலும் மேலும் ஏமாற்றத்தை கொண்டு வந்து கொண்டே இருந்தது. என்ன விக்ரம் நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? என்னை பார்த்தா உனக்கு கொஞ்சம் கூட பாவமா தெரியலையா? நான் எப்படிப்பட்ட ஆள்னு உனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் உன்கிட்ட இந்த அளவுக்கு இறங்கி வந்து பேசுறதுனால நீ என்னை ரொம்ப கீழ்த்தனமா நினைச்சிட்டியா என்ன? இப்ப நான் பண்ணிட்டு வந்த விஷயத்துல ஏதாவது தப்பா சொல்லு. அந்த லத்தீன் ஃபேமிலி பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுனால தானே நான் உன் கூட ஜாயின் பண்ணலாம்னு வந்திருக்கேன். நான் உன் கூட சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க எடுத்து பண்ண போற இந்த ப்ராஜெக்ட்டுக்கு முழுசா நூறு கோடிக்கு மேலேயே ஆகும். ஸோ இந்த டைம்ல உனக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் ரொம்ப தேவை. அதுக்கு என்னால் முடிஞ்ச எல்லா சப்போர்ட்டையும் கொடுக்க நான் ரெடியாக தானே உன்கிட்ட வந்து நிற்கிறேன். ஏன் உனக்கு இது புரியவே மாட்டேங்குது என்று சௌந்தர்யா மிகவும் காரசாரமாக ஆதங்கத்துடன் பேசி முடிக்க விக்ரமிற்கு அவளை நினைத்து சிரிப்பு தான் வந்தது. இவன் நல்லவளா கெட்டவளான்னு எனக்கு இன்னும் சரியாவே புரியல. அப்படி இருக்கிறப்ப மறுபடியும் இன்னொரு பிரச்சனையை வேற கொண்டு வந்து வச்சிருக்கா. பட் இவ சொன்னது மாதிரியே இந்த ப்ராஜெக்ட் நூறு கோடிக்கு மேலே போகவும் சான்ஸ் இருக்கு. ஆனா என்னால் அந்த பண தேவையெல்லாம் சரி கட்ட முடியும். இருந்தாலும் இவளும் வரேன்னு அடம் பண்ணி சொல்றதுனால நம்ம இவளை சேர்த்துக்கலாமா வேணாவா? ஆல்சோ இவ நல்ல பிரில்லியன்ட்டும் கூட, கண்டிப்பா நம்ம ப்ராஜெக்டுக்கு இவ செட் ஆவா என்று யோசித்தவனுக்கு அதை நினைத்து சிரிப்பு தான் வந்தது. அவளை பார்த்து சிரித்தவன், <laughs> நீ இதை பத்தி என்கிட்ட பேசணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நான் ஜஸ்ட் இதுல ஒரு பார்ட் ஆஃப் பார்ட்னர் தான். ஸோ இதை பத்தி நீ நந்தகுமார் கிட்ட பேசினா இன்னும் நல்லா இருக்கும் என்று அவன் சொல்ல, ஆமா நீ சொல்றதும் ரொம்ப கரெக்ட் தான். எனக்கு தெரிஞ்சு மனோகர் குரூப்ஸ் நந்தா தான் மெயின் பார்ட்னர். நீ லிசா பூபதி சப்போர்ட்ல ரெண்டாவது ஆளாக தான் ஜாயின் பண்ணியிருக்க. ராக்கெட் ராஜா உங்களுக்கு கமர்ஷியல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி என்னோட கெஸ்ஸிங் கரெக்டா என்று சௌந்தர்யா மிகவும் பிரில்லியண்டாக கேட்க, உண்மையாவே இந்த சௌந்தர்யா ரொம்ப பிரில்லியண்டான ஆளு தான். ஆனா என்னை பத்தின உண்மையான விஷயத்தை எவளாலையும் இன்னும் சரியா கண்டுபிடிக்க முடியல, ஓரளவுக்கு தான் கெஸ் பண்ணியிருக்கா என்று நினைத்தவன் சிரிக்க ஆரம்பித்தான். என்ன விக்ரம், எதுவும் பேசாம அமைதியா சிரிச்சுக்கிட்டு இருக்க என்று அவள் கேட்க, துன்பம் பிரச்சனை இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒண்ணு வந்தா கூட சிரிச்சு மனசு தேத்திக்கணும் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு ரெண்டும் ஒன்னா சேர்ந்து வந்த மாதிரி தோணுது, அதான் சிரிச்சிட்டு இருக்கேன் என்று அவன் சொல்ல, அப்போ என்னை பார்த்தா உனக்கு பிரச்சனை மாதிரி தெரியுதா? நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறேன்னா? ஏன் விக்ரம் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஏன் நான் உன் கூட சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சா உன் ஒய்ஃப் சுரபிக்கு அது பிடிக்காதுன்றதுனால இந்த மாதிரி எல்லாம் பேசுறியா? என் கூட நீ சேர்ந்தா அவ உன்கிட்ட பிரச்சனை பண்ணுவா, அதனால உனக்கு கஷ்டம் வரும், அந்த மாதிரி யோசிச்சு தானே அதை நினைச்சு நீ சிரிச்சிட்டே இருக்க என்று அவள் கேட்க, அவளது இந்த சண்டை அவனுக்கு சிரிப்பிள்ளைத்தனமாக தெரிந்து அவன் மேலும் சிரித்து கொண்டே, <laughs> உங்ககிட்ட பேசினா நம்மளோட பேச்சு நீண்டுகிட்டே தான் போயிட்டே இருக்கும். எப்படிதான் இந்த பொண்ணுங்களால மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிய வேண்டிய கான்வர்சேஷனை ரெண்டு மணி நேரம் இழுத்துட்டு போக முடியுதோ தெரியல என்று ஏதேதோ விளையாட்டாக சொன்னவன் அவளிடம், சரிவா நாம் இப்ப கிளம்பலாம் என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பி போக போன சமயம் சௌந்தர்யாவை பார்த்த விஷாலினி, சௌந்தர்யா நான் ஒருத்தி இங்க இருக்கன்றது உனக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையா என்று கேட்க, ஐயோ சாரிடி, நான் இவனை பார்த்த ஏதோ ஒரு எக்ஸைட்மெண்ட்ல சுத்தமா மறந்துட்டேன் என்று சொன்னாள் சௌந்தர்யா. பாத்துடி, விக்ரம் உன் கூட இருக்கப்ப உன்னையே நீ மறந்துட போற, அப்புறம் உன்னை காணாம நாங்க எல்லாரும் தேடுற மாதிரி இருக்கும் என்று அவள் கிண்டல் செய்வது போல சொன்னாலும் மனதிற்குள் அவளுக்குள் அத்தனை கோபம் இருந்தது. ஆனால் விஷாலினியை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொண்டவன் இப்பொழுது அவள் எந்த அளவிற்கு கோபத்தில் இருக்கிறாள் என்று நினைத்து சிரிக்க ஆரம்பித்தான். என்னாச்சு விக்ரம், ஏன் சிரிக்கிற என்று சௌந்தர்யா கேட்க, <laughs> ஒன்னும் இல்லை. ஆமா, ரீசண்டா உனக்கு ஒரு ஆள் கூட என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிறதா கேள்விப்பட்டேன், நிஜமாவா? அதுவும் இல்லாம அவங்க இவங்களோட தம்பின்னு கேள்விப்பட்டேன் என்று அவன் சொல்ல, அப்படின்னா நீ நான் சொன்ன விஷயத்தை பத்தி பேசல, நீ இங்க வந்து வேற ஒரு பிளான் எக்ஸிக்யூட் பண்ணிருக்க அப்படித்தானே என்று கேட்ட சௌந்தர்யாவின் முகம் கோபத்தில் சிவந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.